Welcome back மக்களே, நான் உங்களின் M H I. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு. ம் யாராவது இருக்கீங்களா? வேறுங்க லிங்கை ஷேர் பண்ணுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் பேசுகிறது கேட்குதா? பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் போட்டிருக்க அந்த நபர்கள் யார்? யாருடைய கமாண்ட் எனக்கு காட்டலையே. லைக் போட்டிருக்க அந்த நபர்கள் யார்? யாருடைய கமாண்ட் எனக்கு காட்டலையே. ஹலோ, யாராவது இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப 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 நாளானதே. வேட்டைக்காரன் கிரீடம் ஆஷ் ஒன், ஹாய் ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அருண் பாண்டி ஹாய் ப்ரோ. வெள்ளி என்னது வெள்ளியம்மாள் ஐ முருகா, வெள்ளி வெள்ளிமலை முருகாவா? Vellimalai Muruga, right, it's right. Ads எப்போ வரும்? பிரச்சனைலாம் முடிஞ்சாதான் ப்ரோ வரும். மாஸ் விஜய், ஆக்சுவலாக நானே உங்கள்கிட்ட அப்டேட் கேட்டு போகலான்னு தான் வந்தேன். என்கிட்ட எந்த அப்டேட்டும் இல்லை, நீங்கள் எதிர்பார்க்குற எந்த அப்டேட்டும் இல்லை. இன்றைக்கி வரைவு வாக்காளர் பட்டியல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து அதை செக் பண்ணிட்டீங்களா? உங்களுக்கான வாக்குரிமை பெற்றுக்கொண்டீர்களா? அப்புறம் ஆட்ஸ் கம்பெனியுடைய நிலவரம் என்ன அப்படின்ட்டு ஜஸ்ட்டு நமக்குள்ள ஒரு சின்ன ஆலோசனை போகணும்னு தோணுச்சு. லைவ் வந்திருக்கேன் ப்ரோ ஜஸ்ட் now. நீங்கள் அதை கமெண்ட் படிச்சிருவோம். Mass Vijay seventy five hi bro. Anushiya hi அண்ணா, சொல்லுங்கள் சிஸ்டர். கோகில பிரியா, சார்ஜ் ஷீட் கண்டிஷன் என்ன ப்ரோ போட்டிருக்காங்கன்றது மட்டும் சொல்லியிருக்காங்க. ட்ரையல் ஆகி ஜட்ஜ்மெண்ட்லாம் வரத்துக்கு ரொம்ப டைம் ஆகும்னு தான் நினைக்கிறேன், பார்ப்போம். Suresh M K hi bro. Pavankumar hi bro. Sony hi அண்ணா. தினகரன் ஐயா welcome. புவி ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்களா? என்ன திடீர்னு லைவ்? சும்மா தான் சிஸ்டர். அதான் வரைவு வாக்காளர் பட்டியல் வந்திருக்கு. சரி, எல்லாருக்குமே அந்த நாலேஜு, வாக்குரிமை இழந்துட போகிறாங்க, ஓட்டர் லிஸ்ட்டில் தானே பேர் இல்லைனா போயிட்டு போகுது அப்படின்னு விட்டுற வேணாம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ஓட்டர் லிஸ்ட் மட்டும் கிடையாது, நம்முடைய குடியுரிமைக்கான, அதாவது நம்ம இந்திய குடிமகன் அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு ஆதாரமே ஓட்டுரிமை தான். ஸோ அதை யாருமே இழந்துடக்கூடாது, அதில் எல்லாமே விழிப்புணர்வோடு தான் இருக்குமா அப்படிங்கிறதுக்காக இந்த லைவ். அப்புறம் வேறு என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது கம்பெனி பற்றி யாருக்காவது ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிகிட்டு இருந்தேன், இப்போ எனக்குமே எதுவும் தெரியல. அதனால் உங்களை பத் உங்கள்கிட்ட யார்கிட்டயா கேட்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கேன்.
After election Amrita Jaba தெரில சிஸ்டர் என்ன எப்படி இருக்கும்னு. ஏன்னா எல்லாம் அவன் கையில், நம்ம கையில் எதுவுமே இல்லை. Time pass hi sir, company positive result வர வாய்ப்பு இருக்கா சார்? அதை நம்ம சொல்ல முடியாது ப்ரோ. ஏதாவது எது வந்தாலும் நம்ம அதை ஏற்றுக்கிட்டு அடுத்து சரி பண்ணிவிட்டு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அதை கம்பெனி தான் பண்ணும். நம்ம நம்முடைய பொழப்பை பார்த்து நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேற வழியை பார்க்கணும். வாழ்க்கையில் யாரையும் நம்பி இருக்கக்கூடாது, யாருடைய சொல்லியும் கண்மூடித்தனமாக நம்பக்கூடாதுன்னு மட்டும் தெரிஞ்சிருச்சு. அது நமக்குன்னு சொந்த அறிவு, சுய புத்தி இருக்குது. அதால் சிந்திச்சு எந்த விதத்திலும் நமக்கு பிரச்சனை இல்லாத மாதிரி நம்ம நடந்து கொள்ளணும். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் தாங்குற மாதிரி நம்ம மனநிலையை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது மட்டும் ஒரு நல்ல பாடம் இதிலேருந்து எல்லாருமே கற்றுருப்போம்னு நினைக்கிறேன். கண்மூடித்தனமாக யாருடைய சொல்லியும் யாரையுமே நம்பக்கூடாது அப்படிங்கிறதுல பார்ப்போம் என்ன வருதுன்னு. Deva user Deva hi bro, how are you? இப்போ உங்கள் எல்லாருக்குமே வந்து ஓட்டு வந்துருச்சா? எனக்கு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. சொல்லுங்கள் அப்படியே. Hi bro, how are you? I am Sumathi Trichy. Ah okay sister, one week one time ஆச்சும் லைவ் கொஞ்சம் போடுங்க சார் ப்ளீஸ். டைம் பாஸ் கண்டிப்பாக எதாவது அப்டேட் இருந்தால் போடலாம். எதுவும் அப்டேட் இல்லாமல் போட்டு உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை நான். அதனால தான் சும்மா ஜாலியாக பேசணுன்னா கண்டிப்பாக நம்ம போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது வாய் நோண்டி நமக்கே கடைசியில் ஆப்பாகி போயிடுது. என்னுடைய வாய் கிளவி கமாண்ட்ஸ் கமாண்டர்ஸு அவங்க ஜாலியாக இருந்துடுறாங்க, கடைசியில் கஷ்டப்படுறது நானாக இருக்கேன். அதெல்லாம் இந்த அப்டேட் இல்லாமல் நான் போடுறதில்ல. இப்போ ஜஸ்ட்டு அந்த ஓட்டர் லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணாங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கானது ஜனவரி ஒன்று வரை வாக்காளர் பட்டியல், அதை சம்மந்தமாக பேசிட்டு சரி வேறு ஏதாவது அப்டேட் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள் கேட்போம் அப்படின்ட்டு வந்தேன். மோகன் சபரி M H I M H bro, I miss பண்ணிட்டீங்க bro. M H bro when welcome. உங்கள் உங்கள் வாய்ஸ் கேட்குறது ரொம்ப மிஸ் பண்ணுறோம். நானும் புதிய தலைமுறை நலசங்கத்தில் இருக்கேன். மோட்டோ மாஸ்டர் கௌதம் பிரபு கிட்ட கூட உங்களை பற்றி நான் நிறைய டைம் விசாரிச்சிருக்கேன். அப்படியா? Oh thank bro, thank you, thanks for lot. நம்முடைய சேனல் மெம்பர்ஸ் அத்தனை பேருமே என்னுடைய கஷ்ட காலத்தில் என்னுடைய ஒரு பார்ட் ஆஃப் ஹெல்ப் பண்ணீங்க, எல்லாமே பண்ணீங்க. அது ஈடு செய்ய முடியாத உதவி. கண்டிப்பாக அதுக்காக என்னால் என்ன பெஸ்ட்டாக உங்களுக்கு கொடுக்க முடியுமோ நான் அதை கொடுப்பேன். பட் இப்போ அதுக்கான சூழ்நிலை இல்லை. என்ன நடக்குமோ அப்படிங்கிறது நமக்கே வந்து தெரியாதனால எதையுமே உறுதியாக எதுவும் சொல்ல முடியாதுல்ல. அதனால தான் நான் எதுவும் பெருசாக சொல்கிறதில்ல. எனக்கு ஏதாவது உறுதியாக தகவல் தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக நான் அதை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். வேறு வேறு பிரச்சனைகளில் போய் தலையிடுறத, நம்ம போய் மாட்டிக்கிறத நான் விரும்பலை.
அதனால தான் ப்ரோ, வேறு ஒன்றும் இல்லை. ரோஹன் சபரி, உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சிந்திச்சு செயல்படணும், அவ்வளோதான். பகுத்தறிவு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ முதல் ஓட்டு எல்லாருக்கும் வந்துருச்சு. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, யார் யாருக்கெல்லாம் வரவு வாக்காளர் பட்டியலில் ஓட்டு வந்துருச்சு. அது ரிலீஸ் பண்ணி இப்போ தான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது, half an hour one hour ஆகுது. அதெல்லாம் பார்த்துட்டிங்களா மொதல்? இல்லை அதை பார்க்கவே இல்லையா? அதுமாதிரி உங்கள் தெருவில் உங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்களுக்கு பார்த்து சொல்லுங்கள். சப்போஸ் யாருக்காவது வரல அப்படின்னா அவங்க வந்து இந்த ஒன் மந்த்துக்குள்ளே திரும்ப ரீ அப்ளை பண்ணணும். புது வாக்கு வாக்காளர்கள் மாதிரி அப்ளை பண்ணி அவங்க கேட்குற எவிடன்ஸை கொடுத்தனா அப்போ அது ஓகே ஆகும். இல்லைனா வந்து நமக்கு ஓட்டு இருக்காது. ஓட்டு தானே இல்லை அப்படின்னு நீங்கள் தப்பாக இது சா அசாதாரணமாக விட்றாதீங்க. இப்போ எப்படி இந்த வர இந்த பட்டியல் போடுறதுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்கள் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ ஓட்டு இருக்கா அப்படின்னு கேட்டாங்களோ, அதே மாதிரி அடுத்த இருபது வருஷம் கழித்து அதான் நம்முடைய குழந்தைகளுக்கு ஓட்டு உரிமை வேணும் அப்படின்னா நம்ம உங்கள் அப்பாவுக்கு ஓட்டு இருந்திருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடுத்த எஸ்ஐஆரில் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நம்ம பசங்களுக்கு இப்போ நம்ம செய்கிற அந்த சின்ன விஷயம் மிகப்பெரிய அளவில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதை மறந்துடாதீங்க. கார்த்திக் ஸ்பிரிட்ரி வேர்ல்டு ஏதோ கேட்குறாரு, என்னென்னு பார்த்துருவோம். ஹாய் சார், ஆட்ஸ் கம்பெனியோட கேஸ் ட்ரையலுக்கு வரப்போகுது, உங்களுக்கு தெரியுமா? பட் இன்னும் டேட் அண்ட் எந்த கோர்ட்னு தான் கன்ஃபார்ம் ஆகலை. ஆமாம் ப்ரோ, அது தெரியும். பட்டு கேட் கே டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல தான். கேட் இன்னும் சி கேட்டு நம்பர் டேட் இன்னும் அலாட் பண்ணல. மேபி டான்பிட்டில் தான் வரும் வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். டான்பிட்டில் தான் ட்ரையல் வரும் ப்ரோ. எந்த கோர்ட்டுன்னா டான்பிட்டில் தான். தினேஷ் welcome பங்கு, how are you? Fine bro, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? உதயா சார் ஹாய் ப்ரோ, வெகு நாளாக காணோம், நலமா? ஆ ஓரளவுக்கு பரவாயில்ல ப்ரோ. ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று ஆகிடுச்சு காலில், நாய் குறுக்கல் வந்துருச்சு, வண்டி அப்படியே காலில் விழுந்து ரைட் காலுடைய ஜவ்வு வந்து இதாகிடுச்சு, லைட்டாக பிஞ்சிருச்சு. அதனால் ஒரு டூ மந்த்ஸாக நடக்க முடியாமல் இருந்தேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக ரிக்கவர் ஆகிட்டு வரேன். இப்படி வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் நம்மளை வந்து போய்கிட்டு இருக்குது. சில தீர்வில்லாத பிரச்சனைகளும் இருக்கும். எல்லாத்தையும் கடந்து போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. வாழ்க்கைனாலே அப்படி தானே இருக்குது. ஸோ யாருமே வந்து ஓட்டர் லிஸ்ட்டை பற்றி சொல்லவே இல்லை, யாருக்குமே அந்த இதுவுமே இல்லையா? ஓட்டு இருந்தால் இருந்து இல்லாட்டி போதும் அப்படின்னு அசால்ட்டாக விட்டீங்களா? பூவி டேக் கேர் ப்ரோ, நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஆ ஓகே சிஸ்டர், கண்டிப்பாக. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் ரொம்ப நேரம் ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே நின்னா வலிக்குது, இருபது நிமிஷத்துக்கு மேலே சம்மணம் போட்டு உக்காந்தா வலிக்குது. டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே கண்டினியூஸாக இது பண்ண முடியல, முட்டிக்கு ஸ்ட்ரெயின் கொடுக்க முடியல, ஸ்ட்ரெயின் கொடுக்க முடியாத மாதிரி இருக்குது. பழைய மாதிரி கால் வரத்துக்கு எப்படியும் ஒரு அஞ்சாறு மாதமாவது ஆகிடும் போல். யார் அது? ஆறுமுகம் ஹா side hi hi bro. Mohit Mohit Sevi அப்புறம் ஏதோ அப்டேட் <clears throat> ஏதாவது அப்டேட் இருந்தால் சொல்லுங்கள். கோர்ட்டுக்கு ட்ரையல், சாரி ஆமாம் கோர்ட்டுக்கு கேஸ் ட்ரையல் வரப்போகுது. பட் டேட்டு தெரியல. சார்ஜ் ஷீட் போட்டாச்சு. ரிசல்ட் என்ன வரும்னு வக்கீல்கள் வாதாடுறதை வச்சு ஜட்ஜு சொல்லுவார். பார்ப்போம் எல்லாருமே. அதை மட்டும் நினச்சிட்டு இருக்காதீங்க. அடுத்து மூவ் ஆகி நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறத வழியை பாருங்கள். அது வரும்போது வரட்டும், நல்லதோ கெட்டதோ என்னன்னாலும் பார்த்துக்கலாம் அப்போது. மற்றபடி உங்களுக்குன்னு ஒரு பாதை அமைச்சிட்டு நீங்கள் அதில் போகிற வழியை பாருங்கள். அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யாரையும் நம்பி எதுவுமே பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். Add a question sticker your favourite season why try it. என்ன இது? ட்ரையல் தான் கேஸோட last stage. S I R sir for final judgement. ஆமாம், ட்ரையல் தான் அது பல வாய்தா மேலே வாய்தா போகும். ட்ரையல்னால் வந்த உடனே ஜட்ஜ்மெண்ட் வந்துடாது, அது டைம் எடுக்கும். ட்ரையலுக்கு வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகும்ல. ட்ரையல் இப்போ ஒரு டேட் கொடுத்தோடனே உடனே அந்த டேட்டில் வந்து ஜட்ஜ்மெண்ட் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வராது ப்ரோ. அது பல வாய்தா போய் லாஸ்ட்டாக தான் முடியும். சரிங்களா? டைம் பாஸ் எங்கள் வீ ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஓட்டு இருக்குது சார். சூப்பர், வாழ்த்துக்கள். மற்ற நபர்களுக்கு இல்லைன்னா அதனுடைய விழிப்புணர்வு சொல்லுங்கள். சாதாரணமாக நினச்சிக்க போகிறாங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனு. இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை நம்ம கரெக்டாக ஃபுல் பண்ணி கொடுத்து நம்ம எல்லாருக்கும் ஓட்டு உரிமை இருக்கிறது அப்படிங்கிறது. சரவணன் இஓடபிள்யூ கவுண்டர் அதான் கொடுத்துருக்காங்களே ப்ரோ ஷார்ட் ஷீட் போடுறதுக்கு. நம்ம அதை பற்றி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, எதுவும் ஆக போகிறதும் இல்லை. வேறு ஏதாவது கேட்கணுமா என்கிட்ட? எல்லாருடைய வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கு? எஸ்எம்எஸ் சங்கர், திருச்சி ட்ரையல் முடிஞ்சதும் ஜட்ஜ்மெண்ட் வந்துருமா? ஆமாம் ப்ரோ, ட்ரையலுக்கு ட்ரையலோட எண்டில் ஜட்ஜ்மெண்ட் வரும்னு நினைக்கிறேன். ஆறுமுகம், உங்கள் மீது கேஸ் போட்டார்கள் வாபஸ் வாங்கிட்டார்களா? இல்லை ப்ரோ, என் மேலே போட்ட கேஸ் வாபஸ் வாங்கிட்டாங்களான்னு இன்னும் எனக்கு தெரியல. வாங்கின மாதிரி தெரில, வாங்கியிருந்தா தகவல் வந்திருக்கும். சொல்லியிருக்கேன், வாங்கிடுங்க ப்ரோ, எதுக்கு வேணாம், நமக்குள்ளே உங்களுக்குள்ளே எனக்கு எதுவும் நமக்கு எதுவும் பர்சனல் விரோதம் எதுவும் இல்லை. ஒரு ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் நான் ஒரு தவறாமல் சொன்ன வார்த்தை அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன் சொல்லியிருந்தேன். பெருந்தன்மையாக வாங்குறதும் இல்லை வாங்காமல் இருக்கிறதும் ஒரு ப்ரோடைய விருப்பம் அது.
ஆனால் அதுக்கப்புறம் என்னுடைய கேஸ் இன்னும் சார்ஜ் ஷீட் போடலைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த அது வந்ததுக்கப்புறம் எந்த ஒரு கால்ஸுமே வரல. ஆக்சுவலாக ஒன் இயர் கிட்ட ஆகிடுச்சு. போன இந்த டிசம்பர் செப்டம்பர் இந்த டைமில் தான் வந்து கேஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம கேஸு, ஐ மீன் என் கேஸு. இப்போ அடுத்த டிசம்பரே வந்து போச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்துருச்சு. எவ்வளோ வேகமாக காலமும் நேரமும் ஓடுது பாருங்கள். அப்பா, காலமும் நேரமும் தான் ஓடுதே தவிர பிரச்சனை ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனைன்னு இந்த வாழ்க்கையே இப்படி தான் இருக்குது. கொஞ்ச நேரம் நிம்மதி மூச்சு நிம்மதி பெருமூச்சு விட முடியல. அதுக்கு அடுத்த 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 ஏதாவது ஒரு ரீதியாக வேறு வேறு ரூபத்தில் புதுசு புதுசாக தினசு தினசாக பிரச்சனையை சந்திக்க வேண்டியதாக இருக்குது ஒவ்வொரு நாளும். நான் மட்டும்தான் அப்படின்னு பார்த்தா எல்லாருக்குமே அப்படி தான் இருக்குது. பூரா பா பூரா பேருக்கும். உங்களுக்கெல்லாம் உங்கள் எல்லாருக்கும் எப்படி போயிட்டுருக்கு லைஃபுடைய பிரச்சனைகள்? ஆமாம், ட்ரையல் நடந்து முடிஞ்சு ஜட்ஜ்மெண்ட்டில் தெரிஞ்சிடும் ப்ரோ, நல்லதா கெட்டதான்னு. S M S S M Shankar vote for T V K. Okay bro. அதாவது மாற்றம்ங்கிறது மாற்றம் ஒன்று தான் மாறாதது. அவங்க கண்டிப்பாக புதிய நபர்களுக்கு நம்ம வாய்ப்பு அளிக்கணும் தான், தப்பே இல்லை. நான் ஒரே பழைய நபர்களே தான் பல ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி, அறுபது வருஷமாக ஐம்பது அறுபது வருஷமாக மாறி மாறி ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க. பெரிய அளவில் முன்னேற்றமா அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப குறைவு தான். தமிழ்நாடு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இந்திய அளவுலேயுமே நம்ம எவ்வளோ முன்னேறி இருக்கலாம். ஊழல் இல்லாமல் நியாயமான நீதமான பணக்காரனுக்கும் ஏழைக்கும் ஒரே மாதிரியான சட்டங்கள், ஒரே மாதிரியான நடவடிக்கைகள்லாம் சட்ட ரீதியாக இருக்குது. அந்த செயல்பாடு ரீதியாக நம்ம நாட்டுடைய கட்டமைப்பை இன்னும் ஸ்ட்ராங்காக பலமாக நம்ம கொண்டு போயிருக்கலாம். இன்னும் சீக்கிரமாகவே நம்ம வல்லரசாக இருக்கலாம். இன்னும் நம்ம அதுக்கான முயற்சிகளில் தான் ஈடுபட்டுருக்கோம். நாளுக்கு நாள் நம்ம நாட்டுடைய கடன் வந்து ஏறிக்கிட்டே இருக்குது, ஒவ்வொருத்தர் மேலே உள்ள கடனும். அதனால் மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படணும். அதே மாதிரி நான் வந்து வாக்கு சீட்டு முறையை தான் வந்து ஆதரிக்கிறேன். ஏன்னா அதை உருவாக்கின நாடுகள்லேயே அந்த முறை தான். அமெரிக்கா மற்ற நிறைய நாடுகளில் இவிஎம்லேருந்து வாக்குச்சீட்டு முறைக்கு மாறிட்டாங்க. அதுதான் வந்து அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்போ உள்ள டெக்னாலஜி இன்டர்நெட் உலகத்தில் என்ன வேணால் ஹேக் பண்ணுறாங்க, எது வேணால் பண்ணுறாங்க. அதில் உண்மைத்தன்மை அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்குது இன்டர்நெட் இந்த உலகத்தில். அதனால் நான் வந்து வாக்குச்சீட்டு முறையை ஆரம்பிக்கிற ஆள்.
மக்கள் நினைக்காமல் மாற்றம் இல்லை, பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ப்ரோ நீங்கள் ஓட் ஃபார் டிவிக்கேன்னாலும் அது நாடு எங்கிலும் வாக்குச்சீட்டு முறையை அமல்படுத்தினா தான் ப்ரோ அது சாத்தியம். எனக்கு தெரிஞ்சு மக்களுக்கான நல்லாட்சி அப்படிங்கிறது அப்படிங்க அமையணும் அப்படின்னா எந்த விதமான சந்தேகத்திற்கும் இடமில்லாத வாக்குச்சீட்டு முறை கட்டுப்பாடோடு நடத்தினா மட்டும்தான் கரெக்டான ஒரு ஆட்சி இருக்கும். அது தமிழ்நாட்டிலையா இருந்தாலும் சரி, மற்ற ஸ்டேட்லையா இருந்தாலும் சரி, நாடு ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாகவே. Karthik Pretty Marimuthu hi bro. Sir, ஆனால் இன் my opinion scam பண்ணி தப்பு பண்ணுறவங்க யாரும் போலீஸ்கிட்ட தைரியமாக சரண்டர் ஆக மாட்டாங்கன்னு முகத்தை காட்ட மாட்டாங்க. ஆமாம் உண்மை ப்ரோ. இப்போ ஸ்கேம் பண்ணி தப்பு பண்ணிட்டாங்கன்னு அவருமே ஒரு சந்தேகத்தின் பேரில் தான் வந்து கேஸ் போட்டிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க எல்லாமே. கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அதை பற்றி எதுவும் சொல்லணும். மற்றபடி அதை பற்றி நமக்கு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. உங்கள் இந்த பாயிண்ட்லாம் ஆரம்பத்துலேயே பேசியாச்சு ப்ரோ. அதெல்லாம் ரொம்ப பழைய பாயிண்ட்டு கார்த்திக் பிரிட்டி. நம்ம இதை பற்றி பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. அது ஜட்ஜ்மெண்ட் வந்தோடனே பார்த்துக்கலாம். நம்ம நம்முடைய வேலையை மட்டும் சரியாக செய்வோம், அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். Okay. S M S Shankar, Subramani hi, Karthikeyan D W three I hi bro hi, Praveenkumar T N seventy two hi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஆள் மட்டும்தான் சொன்னார் ஓட்டு இருக்குது அவர் ஃபேமிலிக்கு ஃபுல்லான்னு, மற்ற யாரும் சொல்லலையே சாரு. செல்வம் மாஸ் மெச் முப்பத்தெட்டு தொண்ணூத்தெட்டு ப்ரோ நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ப்ரோ. அப்புறம் ப்ரோ நான் போடுற போஸ்ட்டெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா, இல்லை சும்மா இவன் வேறு ஏன்டா டெய்லி எதையாவது ஒரு போஸ்ட்டை போட்டுட்ருக்கான் அப்படின்னு ஜென்ரல் நாலேஜ் அண்டு பொலிட்டிக்ஸ் சம்மந்தமான போஸ்டர்ஸ் போட்டுட்ருக்கேன். அது ஏதாவது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கா இல்லை இரிட்டேட்டாக இருக்கா? இருக்குது இருக்குது என்னவா இருக்குது ப்ரோ? தொல்லையாக இருக்கா? சாந்தி ஹாய் MHI சார், எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மச்சான், எப்படி இருக்கீங்க? Time pass. உங்கள் ஊரில் எத்தனை பேர் எஸ்ஐஆர்லேருந்து நீக்கியிருக்காங்க? எங்கள் ஊரில் ஐம்பதாயிரம் பேர். எங்கள் ஊரில் கொஞ்சம் ஒரு இப்போ ஒரு பதிவு வந்துச்சு, அது உண்மையான்னு தெரியல. மேபி இருங்க, நான் பதிவை பார்த்தே சொல்கிறேன். கவுண்ட்டை பார்த்து கரெக்டாக சொல்லுவோம், இருங்க, ஜஸ்ட் எ மினிட். அதான் அதானே பார்த்தேன். எஸ்ஐஆர் என்ன மொத்தம் வந்து அஞ்சு லட்சம் பேர் தானா? என்ன அதானே பார்த்தேன், ஐம்பதாயிரம்னு போட்டிங்களான்னு போட்டிங்களா? எங்கள் ஊரில் மொத்தம் வந்து பேசுறது எங்கள் ஊரில் மொத்தம் வந்து ரெண்டரை லட்சம்னு ஒரு இதில் சொன்னாங்க, ஒரு இதில் பத்தொம்போது லட்சம்னாங்க. எது உண்மைன்னு சரியாக தெரியல ப்ரோ. மொதல் ஊரில் எத்தனை பேர் இருக்காங்கன்ற கவுண்ட்டு தெரியணும். இறந்தவர்கள், இரட்டை வாக்கு அது இதுன்ட்டு இது பண்ணியிருக்காங்க. அப்படி நிறைய பேர் வந்து நீக்கியிருக்கிறாங்க. Muthukrishnan hi bro. Krishnan hi bro. So வந்து யாருக்காவது ஓட்டு வரல அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து வந்து அந்த உங்களுடைய டி டாக்குமெண்ட்டெல்லாம் கொடுத்து திரும்ப ரீஅப்ளை ஃபார்ம் சிக்ஸ் வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஓட்டு வந்துடும். எங்கள் ஊரில் ஒரு ரெண்டு லட்சம் சம்திங் நபர்கள் நினைக்கிறேன். ரெண்டு லட்சமாக ரெண்டு லட்சம்னு ஒன்று இருக்குது. மொத்தம் பத்தொம்போது தொகுதியில் பார்த்தா வந்து பத்தொம்போது ஒம்பது தொகுதியில் பத்தொம்போது லட்சம்னு வருது. அப்போ ஒரு தொகுதிக்கு எத்தனை பேர் தான் வாக்காளர் என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. மக்கள் இது சம்மந்தமாக இன்னும் நிறைய விழிப்புணர்வோடு இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்தளவுக்கு விழிப்புணர்வு இல்லை. நிறைய பேருக்கு அது சம்மந்தமான இது தெரியல, என்ன பண்ணணும்னு. ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கறது கொள்றதுனாலே கஷ்டம்தான். இருந்தாலும் அதை நம்ம வளரும் சமுதாயத்திற்காக செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. விஜய் ஆட்ஸ் அவ்வளோதானா? அவ்வளோதான்னா நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க ப்ரோ. நல்லா வரணும்னு இருந்தால் வரும், நம்ம விதியில் எழுதியிருந்தா. இல்லைனா இல்லை, அவ்வளோதான். எது நடந்தாலும் ஏற்றுக்கணும். எவ்வளோ பார்த்தாச்சு, இதையும் பார்க்கறது தானே ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ தான் சார்ஜ் ஷீட் ஆகிருக்கு, கோர்ட்டில் கேஸ் வரும், ஜட்ஜ்மெண்ட் வரும், பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்னு.
வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் முடிச்சுக்கலாம். எனக்கு வேறு ஒரு கமிட்மெண்ட் ஒர்க் வந்துருச்சு. நான் அடுத்து உங்களை ஃப்ரீயாக எப்போது சந்திக்கிறேன்னு தெரியல. ஃப்ரீயாக இருந்தால் லைவ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நான் போடுறேன். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தது அப்படின்னா, லைவ் வைக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து போடுற போஸ்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அப்புறம் சந்திக்கிறேன். ஓகே, டாட்டா. என்ன சொல்லி முடிப்பேனே மறந்துட்டேன். மீண்டும் ஒரு இது போகிற ஒரு சிறிய நேரில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் நான் M H I. நன்றிகள்.